அடிச்சு முன்னாடி நகர்த்துனதை நார்மல் லைஃப் ஸ்டைல் ஹேபிட்னால நமக்கு இதே மாதிரி தான் டிஸ்க் வந்து மிஸ்அலைன்மெண்ட் ஆகும்.
ம் ஓகே,
அப்போ இந்த வெட்டு வெட்டின அப்படின்னாக்க ரேடியேட்டிங் கை ஃபுல்லாக வலி பரவின்னு இருக்கும். அவங்களுக்கு நம்ம ட்ராக்ஷன் கொடுத்துட்டு வித்தின் ஃபைவ் டேஸ்க்குள்ளார வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ரெடி பண்ண முடியும்.
super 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 sir, super.
Position இழுத்து கரெக்டாக திருப்பி.
Ettam ARIVU நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். இன்னைக்கு மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா வந்து பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெருசா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்தியன் இந்தியன் டூ படம் இது மாதிரி பிரபல படங்கள் வரும்போது பாத்தீங்கன்னா அதுல இந்த அடிவர்மம், படுவர்மம், தொடுவர்மம்ன்ற எண்ணற்ற வர்மங்கள் இருக்கு.
ஓகே.
இந்த ஒரு சில வர்மங்கள்ல இந்த குறிப்பா அடிவர்மம், இந்த அடிவர்மத்துல எப்படி ஒரு மனிதனை அடிக்கலாம் அப்படின்றதான் சொல்லி தராங்களே தவிர, உங்களுடைய வீடியோ கூட பார்த்தேன்.
ம் ஆ ஆ
இப்போ அதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை எப்படி அடிக்கலாம், தாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆனா தாக்கப்பட்ட ஒரு மனிதர் அவரை எப்படி அதுல இருந்து மீட்டு கொண்டு வருது அப்படின்றது இதுவரையும் பெருசா யாரும் விழிப்புணர்வு கொடுக்கல. ஆஹ் அதுக்கான ஒரு சின்ன விழிப்புணர்வு வீடியோ தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் வந்திருக்கேன் சார்.
கண்டிப்பா.
இப்போ நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு மனுஷனை தாக்கிடுறோம் அப்படின்ற போது அந்த மனிதனை அதுல இருந்து திருப்பி எப்படி மருத்துவ ரீதியா நம்ம வெளியே கொண்டு வர முடியும்?
ஆ ம் கண்டிப்பா. இப்போ ஒரு வர்மக்கலை அப்படின்றது அது வந்து ஒரு போர்க்கலை தான்.
போர்க்கலை.
போர்க்கலை எதிரியை அடிச்சு வீழ்த்துறதுக்கும் எதிரியை செயலிழக்க வைக்கிறதுக்கும் தான் வந்து பயன்படுத்துது.
ஓகே.
இப்போ நம்ம அடித்த பின்னாடி அவனை நம்ம என்ன பண்ணுறோம், அவன் விழுந்து கிடக்குறான்னு வச்சுக்கோங்க.
ம்
அப்புறம் அவனை அப்படியே விட்டுட்டு போக முடியாதுல்ல. ஸோ அவனை வந்து எழுப்பி விடணும், அவனை நார்மல் பண்ணணும் அப்படின்னு இது பண்ணலாம்.
ஆமா, கண்டிப்பா.
இதே மாதிரி லைஃப் ஸ்டைல் ஹேபிட்னால இப்போது நமக்கு பிடரி காலம் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் இருக்குது.
ஆமா.
அதில் என்ன அது அது எப்படி அடிக்கிறது, அதுலேருந்து எப்படி இழக்கிறது அப்படின்றத இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
ஓகேங்களா?
ஓகேங்க
இப்போ நமக்கு பிடரி varmam அப்படின்றது கழுத்தில் இருக்குது.
நேயர்களே, இப்போ அந்த பிடரி varmam அப்படின்னு ஒரு varmam இருக்கு. தலைக்கு பின்னாடி இருக்கிற அந்த கழுத்தாண்ட இருக்கு. அந்த கழுத்தாண்ட இருக்கிற பிடரி வர்மத்தை எப்படி தாக்குறாங்க, அது எப்படி செயலிழக்குது, திருப்பியும் அதை எப்படி சரி பண்றாங்க அப்படின்ற முழு தகவலையும் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ பிடரி வர்மத்தில் ஒருத்தரை அடிக்கிறத ஃபஸ்ட்டு எப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி இழக்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். அடிக்க இப்படி தடையிட்டு ஏறியாச்சா, தடையிட்டு நான் வந்து ஏறின பின்னாடி இந்த ஸ்டெப்பை எடுத்து நான் பின்னாடி கட்டினா இவருக்கு பின்னாடி நான் வந்துடுவேன். அப்போது இந்த வெட்டு வெட்டினேன் அப்படின்னாக்கா நமக்கு தெரியும், இந்த கழுது தண்டுவடம் இப்படி முதுகு தண்டுவடம் இருக்கு இல்லைங்களா, இந்த முதுகு தண்டுவடம் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி முப்பத்தி மூணு மூணு போன்கள் இருக்குது. சரிங்களா? இந்த கழுத்து பகுதியில் மட்டும் ஏழு போன்கள் இருக்குது. இப்போ நம்ம இந்த ஃபோர்ஸாக இந்த வெட்டு வெட்டும் போது இந்த செர்விக்கல் வெர்டிபிரல் காலம், இந்த கழுத்து தண்டுவடமானது கொலாப்ஸ் ஆகும். அதாவது வந்து இந்த இந்த ஃபோர்ஸுக்கு இந்த மிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகும், இது நகரும். அப்போ நகரும் போது மூளையிலேருந்து நமக்கு நர்வ் ஃபைபர்ஸ் வந்து இப்படி கீழே இறங்கி இந்த இடத்துல வந்து ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு காலுக்கும் சப்ளை பண்ணுது இல்லைங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து அந்த நர்வ் இன்ஜுரி வரும்போது என்னாகும் அப்படின்னா நர்வ் இன்ஜுரி ஆகி கழுத்துக்கு கீழே செயலிழக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சில ஆக்சிடென்ட் கேசஸ்லாம் பார்த்துருப்பீங்க, கழுத்துக்கு கீழே செயலிழந்திருப்பாங்க. இது cervical injury, spinal cord injury அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கழுத்து கழுத்துக்கு மேலே மட்டும்தான் வேலை செய்யும், கழுத்துக்கு கீழே சுத்தமாக வேலை செய்யாது, கை கால் அடைக்க முடியாத சுத்தமாக படுத்திருப்பாங்க. அந்த நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மைல்டாக வரும்போது மயக்கம் வரும், சில சில நேரம் வந்து கை கால்கள் வந்து விழுந்து போகும், சில நேரம் கைகள் விழுந்து போகும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து வரதுக்கு வந்து வாய்ப்பு உண்டு.
ஆ சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிடரி வர்மத்தில் எப்படி அடிக்கிறது அப்படின்னு காமிச்சிங்க.
ஆ
இந்த பிடரி வர்மத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெட்டு வெட்டும் போது இந்த கழுத்துக்கு கீழே உள்ள பகுதியெல்லாம் ஏன் செயல் இழக்குது, ஏன் அது உணர்வு இல்லாமல் இருக்குது, ஏன் மயக்க வருது, ஏன் சுயநலவை இழக்கிறாங்க அப்படின்ற எல்லா தகவலும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார்.
ஆ ம் ஆ
இப்போ ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடிச்சிடுறாங்க, அது தாகப்பட்டு விழுந்துடுறாரு.
ஆ
இல்லை ஒரு கட்டையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அடிச்சிடுறாங்க, தாகப்படுறாங்க.
ஆ
இல்லை ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு விபத்தே ஆகுவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அடிபட்டதுனால செயலிழந்து போச்சு, சுத்தமாக செயலிழந்து போச்சு.
ம் ம்
நிறைய ரிப்போர்ட்டுகள் நம்ம பார்க்குறோம், எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா?
ம் ம்
இப்போ இந்த இடத்துல அடிபட்டுச்சு சார், இப்போ அடிபட்டுச்சுன்னு வச்சுக்குவோம், இதை எப்படி சரி பண்ணுவீங்க?
ம் ஆக்சுவலாக இதில் வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக இதில் வந்து அடி விழுந்திருக்குன்றது ரொம்ப முக்கியம்.
ஓ சூப்பர் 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 சூப்பர்.
ஓகேவா?
ஆ ம்
ஏன் அப்படின்னாக்கா நமக்கு இந்த இடத்துல நர்வ் இன்ஜுரி எவ்வளோ டேமேஜை காஸ் பண்ணியிருக்கு அப்படின்றது முக்கியம்.
ம் ஓகே,
அதனால தான் வந்து வர்மத்தில் மாத்திரை அளவு ரொம்ப முக்கியமாக முக்கியமாக இப்போ சொல்லுவாங்க.
முக்கியம். ம்
வர்மத்தில் ஏன் மாத்திரை அதிகமான இறை, அந்த மாத்திரை இறையானது இறங்கிச்சு அப்படின்னாக்க கண்டிப்பாக க செயல் இழந்துரும், மூணு மணி நேரத்தில் சாகிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு.
ம் ஓ
ஸோ அதனால தான் வந்து அதை வந்து ரொம்ப பாதுகாத்து வச்சிருந்தது.
ம்
இப்போ இல்லை வந்து கொஞ்சம் நினைவு இருக்குது, கொஞ்சம் அசைக்கிறாரு, வந்து கை கால்கள்லாம் இருக்குது, பட் ஆனால் வலி இருக்குது, அந்த மிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு.
ம் ம்
நம்ம தொட்டு பார்க்கும்போது தெரியும், அடித்த கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துல வீக்கம் வந்துடும், இன்ஃப்ளமேஷன் நடக்கும், இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன்ஸ் நடக்கும், கைகள் வந்து பாரமாயிரும், தோள்பட்டையிலெல்லாம் நீர் கோத்துக்கும், பாரமாகும், ஸ்வெல்லிங் இருக்கும், ரேடியேட்டிங் பெயின் மெயினாக இருக்கும்.
வீக்கம் வந்துடும், ம் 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 ம்
இங்கிருந்து தான் வந்து நமக்கு மூளை வெர்டிபிரல் ஆர்ட்ரி மூலமாக மூளைக்கு வந்து ரத்த குழாய் வந்து இந்த தடுவு தண்டுவடத்து வழியாக தான் போகுது. வெர்டிபிரல் ஆர்ட்ரியும் டிஸ்டர்ப் ஆகிறதுனால நமக்கு ஒரு கிடினஸ், மயக்கம், மயக்கத்தில் இது இது பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
ஸோ மொதல் வந்து இதை எப்போ அடிபட்டதுன்றதை பார்க்கணும். அடிபட்டு ஒரு மணி நேரம் ஆகுதா, ரெண்டு மணி நேரம் ஆகுதான்றதை பார்க்கணும், இல்லை மாத கணக்கில் ஆகுதான்றதையும் பார்க்கணும், இல்லை இது அடிபட்டு எந்த அளவு பாதிச்சிருக்கு அப்படின்றத பார்க்கணும்.
ம்
இப்போ சில டைமில் வந்து அடிபட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சுலாம் வருவாங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது நல்லா ஸ்பேசமாக இருக்கும்.
ம்
ஸோ மொதல் அந்த ஸ்பேசத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்க ரிலாக்ஸ் பண்ணணும்.
ம்
நல்லா அந்த த வர்ம தடவு முறைகள் இருக்கு இல்லைங்களா, அதை அதை இது பண்ணி மொதல் சுற்றி இருக்கிற அந்த இன்ஃப்ளமேஷன் இருக்கா, அந்த வீக்க வீக்கம் இருந்துச்சுன்னா அந்த வீக்கத்தை கம்மி பண்ணணும்.
ஓ
ப்ளஸ் வந்து அந்த அடிபட்டதுனால நர்வ் டேமேஜ் ஆயிருக்கும் இல்லைங்களா. இப்போ என்ன ஆயிருக்குன்னு நான் சொன்னேன், அடிபட்டதுனால அந்த மிஸ்அலைன்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்க அந்த பேஷண்ட்டை இப்போ நமக்கு இப்போ இங்கே படுக்க வச்சுறதுக்கு காட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இல்லை. ஆ
இதை வந்து படுக்க வச்சு தான் செய்யணும்.
ம்
படுக்க வச்சு கரெக்டான பொசிஷனில் வச்சு செய்யணும்.
ம்
அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி கழுத்தை நல்லா இப்போ கைரோப்ராக்டிக்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, கழுத்தை ட்ராக்ஷன் கொடுத்து இது பண்ணுறாங்க இல்லைங்களா, ஆ அலைன்மெண்ட் அதே மாதிரி தான் சேம் இந்த மசில் எல்லாத்தையும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பொசிஷன் இழுத்து கரெக்டாக திருப்பி அடித்து முன்னாடி நகர்த்தினதை நம்ம இழுத்து, ஆமாம், அதை இழுத்து மறுபடியும் உட்கார வைக்கணும்.
ஆமாம், கைரோ கொடுத்து, ஆமாம், அலைன்மெண்ட் கரெக்டாக வைக்கிறாங்க. ம் ம் ஆ திருப்பி அந்த இடத்துல உட்கார வைக்கணும் கரெக்டாக.
ஆமாம், அதுதான் வந்து வர்மத்தில் தாக்குறது ப்ளஸ் வந்து அதுலேருந்து எழுப்புறது.
சூப்பர் சூப்பர்.
எடுத்துட்டு அந்த நவ் எப்படினாலும் இன்ஜுரி ஆகிருக்கும்.
ம்
அந்த இன்ஜுரியை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம உள் மருந்தாக நம்ம கொடுக்கணும். கஷாயங்கள், தைலங்கள், ப்ளஸ் வந்து இதை கொடுக்கணும்.
ம்
சப்போஸ் வந்து அடி அதிகமாக இருந்துச்சுனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி கட்டு கட்டெல்லாம் இருக்குது. அந்த கட்டு போட்டு அசையாத வைக்கணும்.
ம்
இல்லை ரொம்ப அசையாத கூடாதுன்னா அப்படியே படுத்து படுக்கையாக வச்சுருந்து அந்த பிளாஸ்டர் மாவு கட்டு மாதிரி ஒரு சில சில இதெல்லாம் இருக்குது அந்த பொசிஷனில் வைக்கிறதுக்கு.
ஓ ம்
அதெல்லாம் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகுவாங்க.
Super sir, super super. நேரில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தகவலுங்க. ஒரு மனுஷனை எப்படி தாக்க முடியும், அந்த மனுஷனை எப்படி அதில் ரிகவர் பண்ண முடியும் அப்படின்ற எல்லா தகவலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிச்ச முகத்தோட ரொம்ப அழகா ரொம்ப சின்ன குழந்தைக்கும் புரியுற மாதிரி அழகா சொல்லிட்டாருங்க. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அடி வர்மத்துல எப்படி பிடரிகால் வர்மத்துல அடி விழுது, அந்த பிடரிகால் வர்மத்துல அடி விழுந்தா ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் ஆகணும்லாம் சொன்னாரு. அதையும் அதுல இருந்து கியூர் ஆகிறதுக்கு அழகா சிரிச்ச முகத்தோட சொன்னார் பாருங்க. அது எக்ஸலண்ட்டுங்க, சூப்பரா இருந்தது. அதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்கிட்ட இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் தகவல் கூடுதலாக கேட்கலாம் சார். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க வாழ்வியல் மாறும்போது அப்படி படுக்கிறாங்க, இப்படி படுக்கிறாங்க, சும்மா வலிக்கு விழுந்துடுறாங்க, இல்லை தலகாணி மேலே வச்சுக்கிறாங்க, கீழே வச்சுக்கிறாங்க, இப்படியே தலகா ஒரு மாதிரி படுத்து தூங்கிறாங்க அப்படின்லாம் போது அவங்களுக்கு ஒரு சில இன்ஜுரிகள் ஆயிடுது அப்படின்றலாம் சொல்றாங்களா.
ம் ம் ம்
அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்கு சார்?
இப்போ அந்த காலத்தெல்லாம் நிறையா சண்டை போர் அது இதுன்னு இருந்தது இருந்தது.
ஆமா சார். ஆமா
அப்போ அதனால இந்த கலைகள் வந்து ரொம்ப யூஸ் ஆச்சு.
ஆமா,
இப்போ இந்த கலைகளுக்கு வந்து தேவையில்லை, அடிமுறைக்கு வந்து தேவையில்லாமல் போயிடுச்சு.
போயிருச்சு
வர்ம மருத்துவத்தை மட்டும் இன்ன வரையும் நம்ம அதை வந்து விடாம அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம். ம்
இப்போ நார்மல் லைஃப் ஸ்டைல் ஹேபிட்னால நமக்கு இதே மாதிரி தான் டிஸ்க்கு வந்து மிஸ்அலைன்மெண்ட் ஆகும்.
ம் ஓகே.
அந்த இந்த கழுத்து தண்டுவடம் சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அது அந்த ஒரு வெர்டிபிரல் காலத்துக்கும் இன்னொரு வெர்டிபிரல் காலத்துக்கு இடைப்பட்ட ஸ்பேஸ் கம்மியாகும், இல்லை நகரும்.
ம் ம்
இந்த மாதிரி பல மாற்றங்கள் வந்து நமக்கு நடக்கும். ஓகேவா? இப்போ இப்போ இந்த வர்ம மருத்துவத்தில் எப்படி வந்து இலக்கி அதை பொசிஷன் பண்ணுறோம், அதே மாதிரி தான் மொதல் அந்த பேஷண்ட் வந்தோடனே தொட்டு பார்க்கணும், கழுத்தை தடவி பார்ப்பாங்க, இல்லை நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல ஸ்டிஃப்னஸ் இருக்கா, ஸ்வெல்லிங் இருக்கா, டெண்டர்னஸ் இருக்கா, வலி ஏதாவது இருக்கா, இல்லை வந்து ரெட்னஸ் வந்து ஏதாவது இருக்கா அப்படின்றது எல்லாமே நம்ம பார்ப்போம். இல்லை பொசிஷனில் ஏதாவது வந்து அலைன்மெண்ட் மிஸ்அலைன்ட் ஆயிருக்கா அப்படின்றத நல்ல அனுபவமான மருத்துவர்கள் வந்து அந்த வர்ம மருத்துவர்கள் வந்து தொட்டு பார்க்கும்போது அலைன்மெண்ட் டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா வந்து அது வந்து நமக்கு கையாலே வந்து நம்மளால் அதை வந்து ஃபீல் பண்ண முடியும்.
ஓ சூப்பர்.
ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த பொசிஷன் மொதல் மசில் ஸ்டிஃப்னஸை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு அந்த அந்த தொட்டு பார்த்து எந்த எலும்பு டிஸ்டர்ப் ஆயிருக்கோ அதை வந்து நம்ம ட்ராக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு அதை வந்து பொசிஷன் பண்ணி, அந்த சப்போஸ் அந்த நர்வ் கம்ப்ரெஷன் இருந்துச்சுன்னா அந்த நர்வ் கம்ப்ரஸை வந்து இப்படி நமக்கு இப்படி இந்த வெர்டிபிரல் காலம் கம்ப்ரஸ் ஆகும்போது நமக்கு நர்வ் வந்து கம்ப்ரஸ் ஆகும். ஓகேவா? அதனால ரேடியேட்டிங் கை ஃபுல்லாக வலி பரவிட்டு இருக்கும். அவங்களுக்கு நம்ம ட்ராக்ஷன் கொடுத்துட்டு அந்த நர்வ் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அந்த நர்வை வந்து பலப்படுத்துறதுக்கு மருந்துகள் வந்து கொடுத்துட்டு ப்ராப்பராக தெரப்பி கொடுத்துட்டு சின்ன சின்ன யோகாசனம் மாதிரி நம்ம செய்ய வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நம்ம அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக இந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ளார கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இந்த சர்ஜரி பண்ணணும், தலை சுத்தலும், ப்ளஸ் வந்து கை தூக்க முடியாத கஷ்டப்படுறாங்க, கை மறுத்து போகுது, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வித்தின் வித்தின் ஃபைவ் டேஸ்க்குள்ளார வந்து எப்போ ஏற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ரெடி பண்ண முடியும்.
Super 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 sir, super.
ம் ம்
நேரிலே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அழகாக சொல்லிட்டாருங்க. அதாவது உச்சந்தால் மூலம் உள்ளங்கால் வர எந்த இடத்துல உங்களுக்கு வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, இல்லை நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுனால வலி ரொம்ப நாளாக இருக்குது, இல்லை பேரலைஸ் வந்து இருக்குது, பக்கவாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கவாதத்தில் பல வகையாக இருக்குது. பக்கவாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படுத்து படுக்கையாக இருக்காங்க, இல்லை ஒரு கை ஒரு கால் விழுந்துருச்சு, இல்லை பார்த்தீங்கன்னா தலைக்கு கீழே வந்து வேலை செய்யல, இப்படி எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரிங்க, சார் சொல்ற இந்த சிகிச்சை முறையை சாருடைய கிளினிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லார் மருத்துவமனை கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா சிறப்பான சிகிச்சைகளும் சரியான ஆலோசனைகளும் கொடுக்குறாங்க. அதனால உங்களுக்கும் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா அருகில் இருக்கிற சித்த மருத்துவ நாடி, அதுவும் வர்ம தெரிஞ்ச சித்த மருத்துவ நாடி இது மாதிரி சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.